திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியை நாம் ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சுக்கிட்டு வரோம். நீங்கள் முடிஞ்சவங்க விளக்கேற்றி வச்சு பாடுங்க, முடியாதவங்க காதால் கேளுங்க, படிக்க தெரிஞ்சவங்க படிங்க. இப்போ நாம் கந்தர் அனுபூதியை படிப்போம், பாடுவோம் வாங்க. இது திருப்புகழ் கந்தர் அநுபூதி தேவாரம் திருவாசகம் அப்படின்னா எனக்கு என்னன்னே தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதெல்லாம் உங்களால் தான் நிறைய பார்வையாளருக்கு போய் சேரணும். கோடிக்கணக்கில் அனைவரும் பார்க்கணும். உங்களுடைய நல்ல ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நாம் பாடலை கந்தர் அனுபூதியை பாடுவோம். பாடல் 29. திருச்சிற்றம்பலம். இல்லே எனுமாயையில் இட்டனை நீ பொல்லே நறியாமை பொறுத்திலையே, மல்லே புரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர் வேலவனே.
சொல்லே
இல்லே எனுமாயையில் இட்டனை நீ பொல்லே நறியாமை பொறுத்திலையே, மல்லே புரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர் வேலவனே.
என் சொல்லே
இதற்கான பதவுரையை பார்ப்போம். மல்லே புரி போர் புரிவதற்கு ஏற்றதான, பன்னிரு வாகுவில் பன்னிரு திருத்தோள்களிலும், என் சொல்லே புனையும் அடியேனுடைய பாமாலைகளையே தரித்து கொண்டிருக்கும்
திருத்தோள் பாமாலைகள் கொண்டிருக்கும் சுடர் வேலவனே,
சுடர் வேலவனே, ஒளி வீசும் வேலாயுத கடவுளே, இல்லே எனும் மாயையில் இந்த வாழ்க்கை எனும் மாயை வலையில் நீ இட்டனை அடியேனை சிக்க வைத்து விட்டாய்.
வேலாயுத கடவுளே, இந்த வாழ்க்கை நீ இட்டனை வைத்து விட்டாய்.
பொல்லேன் தீயவனாகிய என்னுடைய அறியாமை பொறுத்திலையே, அறியாமையால் செய்த பிழைகளை பொறுத்தாய் இல்லையே.
அறியாமை பொறுத்திலேயே செய்த பிழைகளை பொறுத்தாய் இல்லையே.
எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்கார் பார்த்தீங்களா? இந்த தீவினையில் என்னை நீங்கள் தான் சிக்க வச்சிட்டீங்க. இந்த அறியாமையை நீங்கள் என்னுடைய அறியாமையை பொறுத்திலையோ, அறியாமையால் செய்த பிழைகளை பொறுத்தாய் இல்லையே அப்படின்னு கொடுத்துருக்காரு. நீங்கள் பொறுத்தீங்களா பொறுக்கலையா எனக்கு தெரியல அப்படின்னுட்டு விட்டுட்டாரு. அருமையான இந்த பாடல். ஒவ்வொன்றும் இல்லே எனும் மாயையில். இப்போ நாம் வாழற வாழ்க்கை மாயை தான். இப்போ நம்ம அனுபவிக்கிறதெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்குதுன்னு அனுபவிக்கிறோம், அதெல்லாம் ஒரு மாயை. இப்போ நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள்கள்லாம் அனுபவிக்கிறதெல்லாம் கூட ஒரு பதிவில் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி அமலா விமலா அப்படின்ற ஒரு ரெண்டு எழுத்தில் அமலாக்கத்துறையும் அவர்தான், விமலாக்கத்துறையும் அவர்தான், எல்லாமே அவர்தான். அந்த மாதிரி சந்தோஷத்தை இந்த மாதிரி அனுபவிக்கக்கூடிய இன்பத்தை கொடுக்கக்கூடியவரும் அவர்தான். இதை கொடுத்து இதெல்லாம் நிரந்தரம் இல்லை. இப்போ நீ அனுபவிக்கக்கூடிய சந்தோஷம் நிரந்தரம் இல்லை, இதுக்கு மேலே ஒரு இன்பம் இருக்குது, அதை கண்டு ஆராய்ஞ்சி பிடிச்சிக்கோ அப்படின்றாரு. அது முருகப்பெருமான் தான் அப்படின்னு உணர்ந்தவங்க பிடிச்சிக்கிறாங்க, உணராதவங்க இந்த மாயையில் சிக்கி உழல்றாங்க. அதை தான் அருமையாக அருணகிரிநாதர் சொல்லியிருக்கார். இல்லே எனும் மாயையில் இந்த இல் வாழ்க்கை எனும் மாயை வலையில் நீ இட்டனை அடியேனை சிக்க வைத்து விட்டாய். பொல்லேன், நான் பொல்லாதவன், தீயவனாகிய என்னுடைய அறியாமையை பொறுத்திலையோ, என்னுடைய அறியாமை எனக்கு தான் தெரியாமல் போயிடுச்சே, நீ அறியாமையால் செய்த பிழைகளை பொறுத்தாய், பொறுத்தருள்வாய், பொறுத்தாய் இல்லையே அப்படின்னு கொடுத்துருக்கார். பொறுத்தருள்வாய் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க நம்ம மறுபடியும் பாடுவோம். இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லே நறியாமை பொறுத்திலையே, மல்லே புரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர் வேலவனே. இந்த அருமையான கந்தர் அனுபூதியை அனைவரும் பாடி தினம்தோறும் பாடி உங்களுடைய தேவைகளை அவர் சொல்லியிருக்கார் இல்லையா, மாயைன்னு அந்த இந்த காலத்தில் நாம் வாழறதுக்கான அடிப்படை வசதிகள் நம்மளுக்கு. இப்போ நம்ம குழந்தைங்கள பள்ளிக்கூடம் சேர்க்கணும், நல்ல கல்வி படிக்கணும், அதுங்களுக்கு அதுக்கு தேவையான பொருள்லாம் வேணும். அதெல்லாம் யார்கிட்ட நம்ம போய் கேட்கறது? முருகப்பெருமான் அள்ளி கொடுக்கும் வள்ளல். ஏன்னா அவர் அவருடைய பாதார விந்தங்களை நம்ம சரண் அடைஞ்சிட்டோம்னா அப்படி ஒரு செல்வத்தை நம்மளுக்கு வாரி வழங்க அஞ்ச மாட்டார். அதனால் வாழுங்காலத்துக்கும் நாம் அப்புறம் போகும் காலத்துக்கும் இந்த முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு வேணும். ஆகையினால் நீங்கள் தினந்தோறும் பாடுங்க, படிங்க, கேளுங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
முடிஞ்சிச்சு.